Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்காலர்ஷிப் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீட்ஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டிடியூட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உயர்கல்வி உதவித்தொகையை வந்து வழங்குறாங்க. அவங்க யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து காலேஜ் ஜாயின் பண்ணுவாங்க இல்லையா, கவர்மெண்ட் காலேஜோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் காலேஜோ இல்லை எய்டட் கோர்ஸோ ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்று வரலாம் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதற்கான தகுதிகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பன்னெண்டாம் வகுப்பில் ஆறுநூறுக்கு நானூற்றி எண்பதுக்கு மேலே எடுத்தவங்க, பத்தாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா நானூறுக்கு சி சாரி ஐநூறுக்கு வந்து முந்நூற்றி எண்பதுக்கு மேலே எடுத்தவங்களுக்குன்ட்டு ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு தான் வந்து இதை ப்ரொவைட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்லைன் வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், சீட்ஸ் ஆர் ஸ்காலர்ஷிப் அப்படின்ட்டு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இந்த மெயில் ஐடியில் போய் நீங்கள் வந்து கேட்கலாம். இது ஒன்றும் இல்லை, ஈஸியாகவே வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை ஃபார் ஸ்காலர்ஷிப் இப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா? ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு Seeds scholarship அப்படின்ட்டு டைப் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஸ்காலர்ஷிப் சீட்ஸ்ன்னு ஃபஸ்ட்டே வந்து வந்துச்சு பாருங்கள். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே அப்ளை ஸ்காலர்ஷிப்னு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டேரெக்டாக ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் ஒன்றும் இல்லை, உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருப்பாங்க. இங்கே லாஸ்ட் டேட்டும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது நான் இப்போ நான் சொன்ன டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப் அப்ளை அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. உங்களோட ஃபோட்டோ, உங்களோட பேர், பிறந்த நாள், mobile number, WhatsApp number, address, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா முந்நூற்றி எண்பது மார்க்கு அந்த மாதிரி தான் டென்த்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே தான் கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து நிறைய பேர் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.